வணக்கம் மக்களே, இது நான் Random Verse. இன்னைக்கு நம்ம Snow White with Red Hair அனிமையோட episode ten தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ள தட்டிட்டு போவோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா ஷிராய்க்கு ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு இருக்குமா. ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறீங்க போல இருக்கு ஓஜோ சாமா. He OP, நீ என்ன இன்னைக்கு புது ட்ரெஸ்லாம் போட்டிருக்க? அதுவா, இன்னைக்கு மாஸ்டர் பார்க்கறதுக்கு ஒரு கெஸ்ட் போகிறாங்களா, அதான் நானும் போகணும், வேற வழியே இல்லை. இந்த மாதிரியெல்லாம் கஷ்டப்பட்டு தான் அரண்மனையில் வேலை பார்க்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டு இதெல்லாத்தையும் சொல்லிட்டு இருப்பான். இதெல்லாம் கேட்டு ஷிராய்க்கு சிரிச்சிட்டு இருக்குமா. அப்போ ரியூ நம்ம திரும்பி போகணும் ரியூ அப்படின்னு கூப்பிட்டுட்டே இருக்கும். அவனுக்கு கேட்கல போல இருக்கே அப்படின்னு ஒபி சொல்லிட்டு இருக்கும்போது பார்த்தா டக்குன்னு மேலே ஒரு பறவை பறந்துட்டு இருக்கும். என்னது இது, இந்த பறவைறத நானும் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஷிராய்க்கு நினைச்சிட்டு இருக்குமா. இந்த பிள்ளை எதை தான் நினைக்காது. அந்த பறவை போயிட்டு டக்குன்னு நம்ம ரியூ மேலே உட்காந்தோன்னே ரியூ வந்து பயந்து போயிடுவான். அந்த பறவை அவனையே உத்து உத்து பார்த்துட்டு இருக்கும். ரியூ நம்ம திரும்பி போகணும் அப்படின்னு கூப்பிட்டோன்னே தான் இப்போதான் அவனுக்கு கேட்குமே. டக்குன்னு ஷிராய்க்கு திரும்பி பார்க்குமா. ஹீ, அந்த பொண்ணு அந்த பறவையை விசில் வச்சு தானே கூப்பிட்டுச்சு, ஆமான்னு தான் நானும் நினைக்கிறேன் அப்படின்னு ஒபி சொல்லிட்டு இருப்பான். அப்போ ஷிரா வந்துட்டு ரொம்ப thanks, உங்களால் தான் ரியூ எங்களை பார்த்தா அப்படின்னோடனே ஓ ஓ ரொம்ப thanks. He, உங்களுக்கு ரெட் கலர் முடி ரொம்ப அன்யூஷுவல், நான் இப்போ தான் பார்க்குறேன். ஆ அதே தான், அதே மாதிரி தான் நீங்கள் கூட தான் பேர்டை வந்து விசில் வச்சு கூப்பிட்றீங்க, ரொம்ப வித்தியாசமாக இருக்கே. நீங்கள் தான் தெரியுமா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் இந்த ஊருக்கு வந்தோன்னே என்கிட்ட பேசுகிறீங்க, இப்போ தான் என் பதட்டமே குறைந்துருச்சு. நான் ஜென் பிரின்ஸை பார்க்க வந்திருக்கேன். ஓ, ஜென்னை பார்க்க வந்திருக்கீங்க, நீங்கள் தான் அந்த கெஸ்டா அப்படின்னு ஷிரா கேட்டுட்டு இருக்கும்போது நீங்கள் என் கூட கொஞ்சம் நேரம் இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி நம்ம ஷிராய்க்கு கிட்ட கேட்பாமா. அப்போ உடனே ரியூ வந்துட்டு பரவாயில்ல, இப்போ தான் பிரேக் வரப்போதில்ல, நீ வேணா அவங்க கூட கொஞ்ச நேரம் இருந்து பேசிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரியூ கிளம்பிடுவான். ஷிராய்க்கு பேரை கேட்டுட்டு அந்த பொண்ணு, என் பேர் கிஹரு தோக்ருல், நீங்க கிஹருன்னு கூட கூப்பிடலாம். அந்த பறவை பறக்குதுல அது என்னோட ஃப்ரெண்டு தான், போ போ. ஃப்ரெண்டா? ஆமா, இது மாதிரி நிறைய பறவை எங்க ஊர்ல இருக்கு, நாங்க இதெல்லாம் ட்ரெயின் பண்ணுவோம் எங்க தீவுல அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ஒபி கூட ஆமா நான் கேள்விப்பட்டிருக்கேன், கிளாரன்ஸோட சவுத்துல ஒரு நிறைய மனுஷங்க வந்து பறவைங்களோட வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்னு. பறவைங்களோட வாழ்ந்துட்டு இருக்கீங்களா அப்படின்னு ஷிராய்க்கு கேட்டோன்னே ம் ஆமா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்னோட தாத்தாவோட தாத்தா தான் இதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சாரு. அதாவது பாப்பா மாதிரி இன்னும் நிறைய பறவைகள் வந்து எங்களோட ஐலாண்டில் இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவ சொல்லிட்டு இருப்பா. அது பறக்கும்போது அழகா இருக்கும், அதே மாதிரி பயங்கரமா அதுக்கு காது கேட்கும் தெரியுமா, தண்ணியில இருக்கிற ஓர் எங்க இருக்குன்னு கரெக்டா கண்டுபிடிச்சு சொல்லும். அதே மாதிரி நிறைய மீன்கள் இருக்குல்ல, அந்த இடத்துக்கு கூட எங்களை கூட்டிட்டு போகும். அதுல கிடைச்ச ஒரு வால்நட் ஸ்டோனை வச்சுதான் இந்த விசிலை கூட தயாரிச்சிருக்கோம். இதை நல்லா தேய்க்கும் போது நல்லா பல பலன் மின்னும் இது. ஓ, இது அந்த விசில் தானா? ஆமா, ஆனா ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆள் வந்து அந்த தீவு எங்களோடதுன்னு சொல்லிட்டு நிறைய நோபல்ஸ் அந்த தீவுக்கு கூட்டிட்டு வந்து எங்களோட பறவைகள்லாம் சுட ஆரம்பிச்சிட்டான் அவன். நோபல்ஸா இதெல்லாம் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி ஷிராய்க்கு கேட்டோன்னே ம் ஆமா, அதுவும் அவன் சுட்டுட்டு இந்த ஃபெதர்ஸ்லாம் அதாவது இறகெல்லாம் எவ்வளோ காசுக்கு தெரியுமா போகும் அப்படின்னு சொல்லுவான். அந்த பெருமையெல்லாம் கேட்கும்போது என் ரத்தம்லாம் கொதிக்கிற மாதிரி இருக்கு, எனக்கு சுத்தமாக இதெல்லாம் பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அந்த பறவை வந்து ஒபியோட தலையில நிற்குமா. அதே மாதிரி ஒரு வாட்டி போப்போவையும் வேற சுட்டு போப்போ ரொம்ப மோசமான நிலைமையில இருந்துச்சு. இதெல்லாம் நான் போய் கேட்டு அவன் கிட்ட சண்டை போட்டேன். ஆனா அதெல்லாம் சுத்தம் செவிடன் காதுல ஊதுன மாதிரி தான், அவனுக்கு ஒண்ணுமே கேட்கல, அவன் எதையுமே கேட்கவே இல்லை. வேணும்னா வா நான் ராஜா கிட்டேயே கூட்டிட்டு போறேன்னு திமிரா வேற பேசினான். எனக்கு சுத்தமா பிடிக்கல. அதே மாதிரி இந்த மாதிரி பணக்காரங்கெல்லாம் கீழே இருக்கிறவங்களை ஏன் இவ்வளோ மோசமா நடத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு ரொம்ப கவலையா பேசிட்டு இருக்கும். ஆனா ஜின் அப்படி இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம ஷிராய்க்கு சொன்னோன்னா பின்ன அவங்க மட்டும் எப்படி இருப்பாங்க, எல்லார மாதிரியும் அவங்களும் சர்வாதிகாரியா தானே இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு கத்திட்டு இருக்குமா. சாரி, நான் எல்லார பத்தியும் சொன்ன மாதிரி அவங்களையும் சொல்லிட்டேன், தப்பா நினைச்சுக்காதீங்க, உங்க வேலையை வேற கெடுத்துட்டேன்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் கொஞ்ச நேரம் இங்க இருந்துக்கட்டுமா அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு கேட்டோன்னே இருந்துக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஷிராய்க்கு நடந்து போக ஆரம்பிச்சிடும். அடுத்து கிஹரு ஜென்னு கிட்ட போனோன்னே உங்களை பொறுத்த வரைக்கும் யூரி ஐலாண்டை ரிசர்வ்டா மாத்தணும், ரெண்டு சைடும் வந்து பார்க்கும்போதும் நான் என்னோட முடிவை நான் நாளைக்கு சொல்றேன், ஆனா யார் தப்பு பண்ணாங்களோ அவங்க தான் அந்த விஷயத்த சரி பண்ணணும் அப்படின்னோடனே அவன் கேவலமா சிரிக்க ஆரம்பிச்சிருவான் அந்த நோபலு. அதாவது உங்கள்கிட்ட இந்த மாதிரி விஷயத்துக்கு வந்ததே தப்பு தான் ராஜா, ஏன்னா நீங்க எவ்வளோ பெரிய ஆளு, உங்கள்கிட்ட இந்த மாதிரி சின்ன விஷயத்த கொண்டு வந்தது தப்பு தான், உங்களுக்காக ரூம் ரெடி பண்ணியிருக்கோம், நீங்க தங்கிட்டு போங்க அப்படின்னு சென் அனுப்பிச்சு வச்சிருவானா. இந்த பக்கம் நம்ம சிராயுக்கி வந்து எதையும் யோசிச்சுட்டு படுத்திருப்பா. அப்ப ஒபி உள்ள வந்தோன்னே என்ன எப்படி போச்சு, அதுவா அஃபெக்டட் பார்ட்டிஸ் தான் அது எல்லாத்தையும் பார்த்துக்கணுங்கிற மாதிரி சென் சொல்லிட்டாரு. ஓ ஆனாலும் நீ கவலைப்படுறதுனால என்ன ஆயிட போகுது ஓஜசாமா அப்படின்னு கேட்டோன்னே, அதாவது எப்படி நம்ம ஹேர்ப்ஸை மெடிசனுக்காக ப்ரொடெக்ட் பண்ணி பாதுகாக்கிறோமோ அதே மாதிரி பறவையும் பாதுகாக்கணும் தானே அப்படின்னு ஏதோ சொல்லிட்டு யோசிச்சுட்டே ஓடி போக ஆரம்பிச்சிருவா. அவங்க எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு அந்த பறவைகள்லாம் அழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அந்த ஓரு வால்நட் ஸ்டோன் கூட அந்த அளவுக்கு விற்கிறது இல்லையா, அதனால தான் அந்த பறவைகள் அழிக்கிறாங்க. அதுக்காக நாம என்ன பண்ண முடியும்? சரி இந்த ஆரோவை கொடுத்தது யாரு, அந்த விஸ்கோன் தானா? சரி அதை விடு, இந்த பிரச்சனை எதுக்கு முதல்ல அவர் உன்கிட்ட கொண்டு வந்தாரு, உன்கிட்ட கொண்டு வர்றதுனால எந்த பிரயோஜனமும் இல்லையே அப்படின்னோடனே வாயை மூடு அப்படின்னு ஜென் சொல்லுவான். கிக்கியும் வாயை மூடணும், என்ன ரெண்டு பேரும் வாயை மூடுங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி மிச்சு கேட்டுக்கிட்டு இருப்பான். ஆனாலும் அந்த பொண்ணுக்கு என்னால எந்த ஹெல்ப்பும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி ஜென் சொல்லிட்டு இருக்கும்போது டக்குன்னு ஒபி உள்ள வருவானா. பார்த்தா ஷிராய்க்கு உள்ள வந்துரும். ஜென் நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும். ஜென் வந்து அந்த கிஹுரு பொண்ணை கூப்பிட்டு இந்த மாதிரி உன்னோட பறவை வந்து எவ்வளோ தூரம் வேணாலும் பறக்குமா? ஆமா. அதாவது உன்னோட விசில்னால எவ்வளோ தூரம் வேணாலும் பறக்க வைக்க முடியும் அப்படிதானே? ம் ஆமா. அப்ப இது எதுக்காக யூஸ் பண்ணுவீங்க? இதை வந்து நாங்கள் போட் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக. அது எப்படி? இந்த பெல் வச்சு தான். இந்த பெல்லுக்கு ஒவ்வொரு வித்தியாசமான சவுண்ட் இருக்கும். முன்னாடியே இந்த பறவை இந்த பெல்லை கேட்க வச்சிட்டோம்னா எந்த படகுல இருந்து இந்த பெல் சவுண்ட் வருதோ அங்கே போய் கரெக்டாக லேண்ட் ஆகிடும். ஓ அப்படின்னா கிளாரன்ஸோட கம்யூனிகேஷனுக்காக நான் இந்த பறவையை யூஸ் பண்ணலான்னு இருக்கிறேன். என்கிட்ட ஒருத்தவங்க சொன்னாங்க இதை எதுக்காவது யூஸ்ஃபுல்லாக நம்ம கொண்டு போயிட்டோம்னா எந்த பிரச்சனையும் இல்லைன்னு. அவங்களுக்காக தான் நான் என்ன பண்ணிட்டேன், இதை கம்யூனிகேஷனுக்காக யூஸ் பண்ணால் நாட்டுக்கு ஏதாவது நல்லது நடக்கும்ல அப்படிங்கிற மாதிரி ஜென் சொல்லிட்டு இருப்பான். சரி, நாளைக்கு சாயந்தரம் அரண்மனையிலே இதை டெஸ்ட் பண்ணி பார்ப்போம், இது எவ்வளோ தூரம் பறக்கும்னு. அப்போ அந்த பெல்லை யார் வச்சிருப்பாங்கிறத நானே டிசைட் பண்ணட்டுமா அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு கேட்டோன்னே ஜென் ஓகே சொல்லிடுவான். பார்த்தா அந்த பொண்ணு போயிட்டு ஷிராய் கிட்ட தான் அந்த பெல்லை நீங்கள் வச்சுக்க முடியுமா ப்ளீஸ் அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்கும். நான் இதை உங்கள்கிட்ட தள்ளுறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த அரண்மனை கூட ஏதோ எனிமி கேம்பு மாதிரி தான் தோணுது. என்னால் உங்களை தவிர வேற யாரையும் நம்ப முடியலை. நீங்கள் என்ன நம்புறீங்கன்னா என் ப்ளீஸ் எனக்காக இதை செஞ்சு கொடுங்களேன் அப்படின்னோடனே அப்போ அவள் அந்த பறவையை பாப்பாளா ஷிராய்க்கு. சரி சரி நான் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவா. ரொம்ப ரொம்ப thanks ஷிராய்க்கு, ரொம்ப thanks அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு கையை பிடிச்சிக்கிட்டு thanks சொல்லிக்கிட்டே இருக்கும். அடுத்து ஜென்னு எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு இந்த டெஸ்ட் எப்படி நடக்க போகுதுன்னா, அதாவது இங்கேருந்து பத்து கிலோமீட்டர் வெஸ்டில் பார்த்தோன்னா ஒரு வாட்ச் டவர் இருக்கு கொஹோச்சில். அது ஹார்ஸ்ல போனால் நாற்பது நிமிஷம் ஆகும். இந்த பறவையோட காலில் ஒரு டாக்குமெண்ட்டை கட்டி விட்டோம்னா அந்த வாட்ச் டவரில் போய் அங்கே உள்ளவர்கிட்ட சைன் வாங்கிட்டு அந்த பெல்லையும் அவங்க திருப்பி கொடு திருப்பி கொண்டு வந்துடணும் இந்த பறவை. ஸோ இது எல்லாமே இருபத்தஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நடக்கணும். அப்படி நடந்துச்சுன்னா இந்த டெஸ்ட்டை சக்ஸஸ்னு எடுத்துக்கும், அப்படி நடக்கலைன்னா இதை ஃபெயிலியர்னு எடுத்துக்கும் அப்படிங்கிற மாதிரி ஜென் சொல்லிட்டு இருப்பான். ஸோ இந்த டெஸ்ட்டை வந்து இது பண்ண போகிறது பேர்ட் ஹேண்ட்லர் மிஸ்ஸஸ் கிஹரு தொக்ருலு. அடுத்து நம்ம ஷிராய்க்கு தான் அதை அசிஸ்ட் பண்ண போகிறாங்க. அவங்க கூட மூணு கார்ட்ஸும் ஒரே ஒரு மெசஞ்சரும் போவாங்க, அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி ஜென் சொன்னோன்னே அந்த பக்கத்தில் இருந்த அந்த விஸ்கவுண்ட் வந்துட்டு, ஓஹோ எனக்கு இப்போதான் தெரியுது எதுக்கு இந்த ஐடியாவை தேவையே இல்லாமல் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னு. ஓ பிரின்ஸோட ஃப்ரெண்டையே நீ வந்து ஹெல்ப்புக்கு கூப்பிட்டுட்டியா, அதனால தானா அப்படிங்கிற மாதிரி அவன் சிரிக்க ஆரம்பிச்சிடுவான். என்னது பிரின்ஸோட ஃப்ரெண்டா அப்படின்னு கிஹரு கேட்டோன்னே அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. உடனே ஜென் வந்துட்டு, இங்கே பாருங்களேன் விஸ்கவுண்ட், இது எல்லாமே சரியா வருங்கிறதுக்காக தான் நம்ம பண்றோம், அதோட நாட்டோட நன்மைக்காக. நீங்க அந்த கிங்டமோட லாடுங்கிறதுனால தான் உங்களையும் கூப்பிட்டு வச்சு இதெல்லாம் பேசிட்டு இருக்கோம் அப்படின்னோடனே, அப்பனா நான் இந்த பொண்ணுகளை நம்புறதா இல்லை, நானும் அந்த வாட்ச் டவருக்கு போவேன். ஒருவேளை இவங்க ஏதாவது தப்பா பண்ணி உங்களோட ரெப்புடேஷனே போயிடுச்சுன்னா என்ன பண்றது, அதுக்காக நானும் போய் தான் ஆவேன் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லுவான். லார்ட் பிரெக்கரும் அப்புறம் ஷிராய்க்கு அவங்க கூட மற்ற எல்லாரும் வாட்ச் டவருக்கு போக போறாங்க. அதாவது இந்த பேர்டை நம்ம எப்போ அனுப்ப போறோம்னா நாலு மணிக்கு அனுப்ப போறோம், அப்பதான் டெஸ்ட் ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி ஜென் சொன்னோன்னே அடுத்தே ஷிராய்க்கு நடந்து வந்துட்டு இருக்கும்போது இந்த கிஹரு வந்துட்டு ஷிராய்க்கு அப்படின்னு கூப்பிடோன்னே டக்குன்னு ஷிராய்க்கு மணி ஆட்டி காமிச்சு, இங்கே பாரு போ போ, இதுதான் அந்த சவுண்டு, ஞாபகம் வச்சுக்கோ, நான் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பேன், அனுப்பிச்சு வச்சிடு அப்படிங்கிற மாதிரி நம்ம ஷிராய்க்கு சொல்லிட்டு இருக்கோம். அடுத்து ஒரு வழியா நாலு மணி ஆயிடும். போச்சு டைம் ஆயிடுச்சு, ஷிராய்க்கு கண்டிப்பா வாட்ச் டவருக்கு இனி யாரோ போயிருப்பா அப்படிங்கிற மாதிரி மிச்சு சொன்னோன்னே ஜென் உடனே கிஹரு நீங்க உங்களோட டெஸ்ட்டை ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே போ போ போ, அங்க ஷிராய்க்கு வாட்ச் டவர்ல நம்மளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பா, போய் அவகிட்ட எப்படியாவது போய் சேர்ந்துடு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்புவா. என்ன வந்து எவ்வளோ சவுண்டு கிளியரா இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருப்பான். இந்த பக்கம் வாட்ச் டவர்ல வெளியில ஒபி நின்று பார்த்துட்டு இருக்கும்போது, அதாவது நம்ம ஷிராய்க்கு கூடயோ ஒரு கார்டு இருப்பான். நம்ம போப்போ வந்துடும் எப்படியும், நம்ம வெளியில வெயிட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அவன் வெளியில கூட்டிட்டு வருவான். அப்போ பார்க்கும்போது இந்த விஸ்கவுண்ட் இருக்கான்ல, அவன் மேலதான் நின்றுட்டு இருப்பான். அப்போ வந்துட்டு எவ்வளோ நைஸ் வியூல அதாவது மேல இருந்து கீழே இருக்கிற விஷயத்த பார்க்கும்போது தான் நல்லா இருக்கும். ஏன்னா கீழே இருந்து நம்ம எதையும் பார்க்க முடியாதுல்ல. ஷிராய்க்கு நான் உங்கள்கிட்ட ஒரு டீல் பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். நீங்க அந்த அரண்மனையில வெறும் அப்ரண்டிஸா தான் இருக்கீங்களாமே, அதனால உங்களால பெரிய பெரிய பார்ட்டிஸ்லயோ கிளப்ஸ்லயோ பால்ஸ்லயோ அட்டன் பண்ண முடியாதுல்ல, அதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏன்னா உங்களை டிஸ்கிரிமினேட் பண்ணுவாங்க. ஆனா ஜென்னு கூட எந்நேரமும் உங்க கூட சேர்ந்து இருக்கணும்னு அவசியம் இல்லையே அப்படிங்கிற மாதிரி விஸ்கோன் சொல்லிட்டு இருப்பான். அதனால பின்னால இருந்து நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன், இந்த ஃபெயில் இந்த டெஸ்ட்டை ஃபெயில் பண்ணி விட்ருங்க, அந்த பறவை இங்க வரலன்னே நினைச்சுக்கோமே, அந்த பறவை கண்டிப்பா வரும் அப்படிங்கிற மாதிரி ஷிராய்க்கு கத்திட்டே வருமா. என்ன என்ன சொன்ன, டெஸ்ட் ஃபெயில் ஆயிடுமா, அப்படி எப்படி நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஷிராய்க்கு சொன்னோன்னே, என்னால நீ சொல்றதெல்லாம் கேட்கவே முடியாது, எனக்கு சுத்தமா அவனை பிடிக்கலன்னு சொல்லிட்டு அவளோட கழுத்துல இருக்கிற அந்த விசில புடுங்கி கீழே கடல்ல வீசிடுவான். ஒரு ரூம்ல வேற அடைச்சிருவான். அந்த சோல்ஜர் கேட்கும் போது உன் சோல்ஜர் வேலையை மட்டும் பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவான். ஷிராய்க்கு உடனே என்னை வெளியில விடு அப்படின்னு கத்திட்டு இருப்பாளா. இங்க பாரேன், அதனால நாட்டுக்கு நல்லது நடக்க போகுது, என்னால எனக்கு என்ன நல்லது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருப்பான். அப்ப கீழே ஒபி கூட என்ன மேல சவுண்டா இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருப்பான். நீ போய் பிரின்ஸ் கிட்ட கெஞ்சினாலும் எதுவுமே நடக்காது, ஏன்னா நீ சொல்றதை விட நான் சொல்றதுதான் நம்புவாரு, ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கு காரணம் என்ன தெரியுமா, சோசியல் ஸ்டேட்டஸ், அதை புரிஞ்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமா ஆமா சில நேரத்துல அந்த மாதிரி தான் நடக்கும், ஆனா அவங்களுக்கு அதாவது ஜென்னுக்கு பிரச்சனை வர மாதிரியான விஷயத்த நான் பண்ணவே போறதில்ல, அதாவது என் எஃபர்ட்டே போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு டக்குன்னு அந்த ஜன்னல் வழியா கீழே கடலுக்குள்ள குதிச்சிடும். அப்ப இவ குதிக்கிறத வந்து டக்குன்னு நம்ம ஓபி பாத்துருவான். என்னது என்னது அப்படிங்கிற மாதிரி அவனும் சேர்ந்து கீழே குதிச்சிருவான். என்ன என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ஓஜோ சாமா அப்படின்னு கேட்டோன்னே, அதுவா அந்த பெல்லு கீழே விழுந்துருச்சு, அதே மாதிரி இந்த பெல்லு அடிக்கலைன்னா போப்போ எப்படி இங்கே வரும் அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருப்பாள. ஓ இதெல்லாம் அந்த விஸ்கவுண்டோட வேலை தானா, இதெல்லாம் இவன் தான் பண்ணிட்டு இருக்கானா அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒபி கேட்டுட்டு இருப்பான். அப்ப இவ்வளோ ஹைட்டுல இருந்து இந்த பொண்ணு குதிச்சிருச்சா என்ன அப்படின்னு அங்க மேல இருந்த சோல்ஜர் வந்து நான் உங்களை அரெஸ்ட் பண்றேன், என்ன நீயும் அந்த பொண்ணுக்கு சைடு வாங்குறீங்கிறியா, நான் அதை சொல்லல, அந்த பொண்ணு சொன்னது கரெக்டுன்னு சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம அந்த காடு கூட சொல்லிட்டு இருப்பான். பூச்சி பூச்சி அந்த போப்பு பறந்து போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. ஓஜோ சாமா அந்த பெல்லு எங்க விழுந்துச்சு, நான் கீழே விழுந்ததுல இருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் தள்ளி இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவ வேக வேகமா நீந்த ஆரம்பிச்சுவா. இந்த பக்கம் பத்து நிமிஷம் தானே இருக்கு, அந்த பறவை இன்னும் வரவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் கவலையா பார்த்துட்டு இருப்பாங்க. ஜென்னு கூட கவலையா தான் பார்த்துட்டு இருப்பான். அப்ப அந்த கிகரு கூட பூ பூ ஷிராய்கி அப்படிங்கிற மாதிரி கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பான். இந்த பக்கம் ஷிராய்க்கு வந்துட்டு எங்க போச்சு எங்க போச்சுன்னு தெரியலையே, ஒபி கூட எங்க போச்சு ஓஜோ சாமா அப்படின்னு எல்லாரும் கேட்டுட்டு இருப்பாங்க. அப்ப பார்த்தா அந்த பூ பூ திரும்பியும் அங்க வந்துரும். வந்துட்டு அந்த பக்கம் இந்த பக்கம்னு அந்த கடல் மேலேயே குதிச்சு குதிச்சு போய்கிட்டு இருக்கும். என்ன பண்ணணும்னு நினைக்குது அப்படிங்கிற மாதிரி ஒபி வந்து நினைச்சிட்டு இருப்பானா. அப்போ உடனே ஷிராய்க்கு அப்பதான் ஞாபகம் வரும், அதுக்கு நல்லா காது கேட்கும், அதாவது நாங் எங்களோட ஓரை கூட அதுதான் கண்டுபிடிக்கும் கடலோட சவுண்டை வச்சு அப்படிங்கிற மாதிரி அவ சொல்லியிருப்பாள்.
அதோட அப்பனா இதுக்கு கீழே தான் அது கிடக்குது அப்படின்னு ஷிராய்க்கு வேக வேகமாக உள்நீச்சல் அடிச்சு உள்ளே போய் பார்த்தா அந்த வால்நட் ஸ்டோன், அதாவது அந்த பெல்லு வந்து கீழே தான் கிடக்கும். ஷிராய்க்கு அதை எடுக்க உள்ளே போயிட்டே இருப்பான். இந்த பக்கம் எல்லாரும் போச்சு, இருபத்தஞ்சு நிமிஷம் முடிஞ்சு போச்சு, இன்னும் அந்த பறவை வரவே இல்லையே. ஆமா பின்ன ஒரு பறவையை போய் எப்படியாவது பெல்லால கண்ட்ரோல் பண்ண முடியுமா என்ன, இந்த பொண்ணு சும்மாதான்ப்பா சொல்லியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் கிண்டல் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப ஜெனுக்கு கோவம் வந்து டக்குன்னு அவனோட வாழை எடுத்து கீழே தட்டிட்டு எல்லாரும் வாய மூடுங்க, எனக்கு அந்த பறவையோட சிறகடிக்கிற சத்தம் கேட்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். அப்பதான் எல்லாரும் உன்னிப்பா கவனிச்சு பார்த்தா அந்த பறவை சிறகடிக்கிறது கேட்க ஆரம்பிச்சிரும். அந்த பறவை ஒரு வழியா பறந்து நம்மளோட கிஹரோட கையில வந்து நின்னுடும். அவ விசில் ஊதுனோன்னே இங்க பாருங்க டாக்குமெண்ட் பெல்லு அப்படிங்கிற மாதிரி கிஹரு சொன்னோன்னே உடனே நம்ம ஹருக்கா கூட அதை வாங்கி படிச்சுட்டு ஆமா எல்லாமே தான் இருக்கு அவங்களோட சிக்னேச்சர் கூட அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே டக்குன்னு உடனே ஜென் கூட இது சக்சஸ் தான், இனிமேல் கேரியர் பேர்ட்ஸை நம்ம கம்யூனிகேஷனுக்காக யூஸ் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே பூ பூ அப்படிங்கிற மாதிரி இந்த கீகரு ரொம்ப சந்தோஷப்படும். அரிகத்தோ ஷிராயிக்கி அப்படிங்கிற மாதிரி இங்கேருந்தே சொல்லிட்டு இருப்பான். வந்ததுக்கப்புறம் சொல்லு பக்கி. அடுத்தே வந்துட்டு ஹருக்கா வந்துட்டு சிக்னேச்சர் கூட ஒரு ரிப்போர்ட்டும் இருக்கு சென்சாமா அப்படின்னு கொடுத்தோன்னே என்ன நம்ம வாங்கி பார்த்துட்டு மிச்சு கிக்கி ஹார்ஸை ரெடி பண்ணுங்க நம்ம அங்கே போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். அதில் என்ன எழுதியிருக்குன்னா இந்த மாதிரி அந்த விஸ்கவுண்ட்டை நாங்கள் அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம், அதே மாதிரி வாட்ச் டவருக்கு வெளியில தான் நாங்கள் எல்லாரும் இருக்கோம், அசிஸ்டன்ட் வந்து ரொம்ப கா காயப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எழுதியிருந்தோன்னு தான் இவன் வேக வேகமாக போய்கிட்டு இருப்பான். இந்த பக்கம் அந்த விஸ்கவுண்ட்டை அரெஸ்ட் பண்ணி வச்சிருப்பாங்களா, அப்போ அந்த ஒரு சோல்ஜர் வந்துட்டு ஜென்சாமா நான் உங்கள்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல வருவான். அடுத்து ஹருக்கா இசானா கிட்ட போய் நான் வந்து விஸ்கவுண்ட்டும் அவங்க கூட போகிறான்னு சொன்னோன்னே நான் வந்து ஜென் ஒத்துக்க மாட்டாருன்னு நினச்சேன், ஆனால் ஒத்துக்கிட்டாரு. நீ எனக்கு என்னன்னா விஸ்கவுண்ட் வந்து அந்த ஷிராய்க்கு அவரோட ஓன் கெயினுக்காக யூஸ் பண்ணுவாருன்னு நினச்சேன். அதுக்கு காரணம் ஜென் வந்து அந்த பொண்ணையும் அவங்க கூட போனவங்களையும் நம்புறான், இன்னமும் அவன் வந்து எப்படி அவனுக்கு பிடிச்சவங்களை பாதுகாக்கணுங்கிறத ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கான் அப்படிங்கிற மாதிரி இசானா சொல்லிட்டு இருப்பான். ஜென் வந்து நான் மேலே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போவான். ஒபி கூட ஓஜோ சாமா அப்படின்னு ஏதோ சொல்ல வருவான், அதை கூட கண்டுக்காம அவன் நடந்து நடக்க ஆரம்பிச்சிருவான். ஜென்னு கிட்ட அங்கே கீழே உள்ள சோல்ஜர் என்ன சொல்லியிருப்பானா, அதாவது ஷிராய்க்கு என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா அவங்க வந்து உங்களை வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு என்றைக்குமே தள்ள மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க, அதனால தான் அவங்க மேல இருந்து கீழே குதிச்சாங்கன்னு கூட சொல்லுவான். ஜென் அப்படிங்கிற மாதிரி ஷிராய்க்கு சொன்னோன்னே ஜென் உள்ள வந்துட்டு எங்க உன்னோட இன்ஜுரியை காட்டு, சாரி ஜென், நான் நான் உன்கிட்ட மறைக்கணுங்கிறதுக்காக இதெல்லாம் பண்ணலை, நான் நான் வந்து சொன்னா நீ தப்பாக நினச்சிக்குவேல அதனால தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது லூசு அப்படிங்கிற மாதிரி அவன் திட்டிட்டு சிரிக்க ஆரம்பிச்சோன்னே ஷிராய்க்கு சிரிக்குமா. அதை பார்த்தோன்னே ஜென்னுக்கு என்ன தோணுமோ தெரியல, டக்குன்னு அவளை கிஸ் பண்ணிடுவான். நாளைக்கு தான் நம்ம ஷிராய்க்கு எப்படி ரியாக்ட் பண்ணா அப்படிங்கிறத காட்டுவாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. அடுத்த எபிசோட்ல சந்திக்கலாம். அது வரைக்கும் ஆரா ஆரா சயோனரா.